மருத்துவ குணம் உள்ள உணவுப் பொருட்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த கசகசா. அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக நம்ம வீடுங்களில் செய்கிற ஒரு டிஷ்ஷு தான். ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கனாக்கா டூ டு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் வச்சுருக்கலாம். ஒன்றும் வாசனை வராது, நல்லாயிருக்கும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு gasagasa podi. இந்த பொடி வந்து சூடான சாதத்தில் நெய் போட்டுட்டு இதை போட்டு கலந்து சாப்பிட்றது ஒரு ஈஸி மிக்ஸுங்க. இதை வந்து நம்ம எப்போவுமே வந்து நாலஞ்சு விதமான பொடி வந்து வீட்டில் அந்த காலத்துலேருந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. விதவிதமான பொடி வகைகள் இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் வாய்ந்தது. நம்ம நாட்டில் வந்து மருத்துவ குணம் இருக்கிற உணவுப் பொருட்கள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் ட்ரை இன்க்ரீடியன்ஸு சத்துக்கள் மிகுந்தது. நம்ம வந்து தனித்தனியாக வந்து போய் முந்திரியோ பாதமோ அந்த மாதிரி ப்ரோட்டீனுக்காக சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு பொடி போட்டுட்டு சாப்பிட்டாலே நல்லா இருக்கும். அதே நேரம் யார் வேணாலும் வந்து இதை வச்சுருந்தாக்க திடீர்னு எங்கேயாவது வெளியூருக்கு போகிறோம், நம்ம வந்து வர்றப்போ வந்து வெறும் சாதம் மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி பொடியெல்லாம் ரெடியாக இருந்ததுனாக்கா அதை போட்டுட்டு சாப்பிட்லாம். ஒரு தயிரை போட்டுட்டு சாப்பிடலாம். அது மாதிரி ரொம்ப ரொம்ப வந்து கன்வீனியன்ட் ஃபுட்டு. டிஷ் வந்து ரொம்ப சுலபம் பண்ணுறது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த gasagasa podi எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. gasagasa podi செய்ய தேவையான பொருட்கள்: கசகசா ஐம்பது கிராம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எள், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, வெள்ளை உளுந்து, இது டெசிகேட்டட் கோகனட், அதாவது உலர்ந்த தேங்காய் பொடி. இது வந்து நம்ம கொப்பரை துருவலும் போட்டுக்கலாம். அதோட தேவையான அளவுக்கு சிவப்பு மிளகாய், இந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து வரைக்கும் போடலாம். பூண்டு அவரவர் விருப்பப்படி பத்தோ பன்னெண்டோ போட்டுக்கலாங்க. சின்னதாக இருந்தால் கூடுதலாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம பொடி எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து எள்ளு வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். எள்ளு வந்து வறுக்கிறப்ப வந்து பேன் சூடான பிறகு போடக்கூடாதுங்க, உடனே வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சூடாகிறதுக்கு முதலையே போடணும். அப்படி தான் வறுக்கணும். நம்ம போட்டுட்டு அப்புறமா ஆன் பண்ணணும். சீக்கிரமாக வறுபட்டுரும். ஓவர் ஃப்ரை பண்ணக்கூடாது எள்ளு, அதுலேருந்து எண்ணெய் விட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் லேசாக அந்த பச்சை வாடை போயிடணும். இப்போ இது வந்து வறுத்திங்கன்னா வெள்ளை எள்ளு, நீங்கள் விருப்பப்பட்ட கருப்பு எள்ளு கூட போடலாம். எண்ணெய் விட்டு வறுக்கக்கூடாது, ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். இது எள்ளு பாருங்கள் வறுப்பட்டுருச்சு, லேசாக ஒரு நிறம் வந்துருச்சு. இது நம்ம எடுத்துட்டாக்க அந்த சூட்லேயே இருக்கிறப்ப இது கொஞ்சம் கரெக்டான நிறம் வந்துடும். இப்போ இதை தனியாக ஒரு தட்டை எடுத்துடலாம். இப்போ இந்த பேன்லேயே வந்து கசகசா போட்டு வறுத்தெடுத்துடலாம். கசகசா கூட சீக்கிரம் வறுப்பட்டுடுங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அதிக நேரம் வறுக்க வேண்டாம், ஒரு வாசனை வந்தால் போதுமானது. இது பாருங்கள், கசகசா வறுப்பட்டுடுச்சு, ஒரு நல்ல வாசனை வருது, லேசாக நிறம் மாறி இருக்குது. இது கூட வந்து ஓவர் ஃப்ரை பண்ணக்கூடாதுங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இப்போ இந்த வாணலியில் ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இதோட சிகப்பு மிளகாய், இது பொடிங்கிறதுனால அதிகமான எண்ணெய் விடக்கூடாதுங்க. இப்போ இதோட நமக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இது நான் வந்து பெடிக்கி சில்லி, காஷ்மீரி சில்லி அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது வச்சுருக்கேன். இது பூரா போட்டுடலாம்.
எப்பயுமே எண்ணெயோ நெய்யோ விட்டாக்க அந்த மிளகாயோட கோட்டான பிறகு தான் அடுத்தது சேர்க்கணும். இல்லைன்னா வந்து மிளகாயோட கோட் ஆகாது, ஃப்ரை ஆகாது. அப்புறம் இப்போ இதோட உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு குறைச்சி தான் போடணும். இதுக்கு வேணா குட்டியாக குறைச்சா போடலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இதுலேயே வந்து இந்த புளியை வந்து இப்படி பிச்சு போட்டுடலாங்க. அந்த சூட்டுக்கே அதை வந்து வறுபடுறப்போ கிறிஸ்பாயிடும். உளுந்தை வந்து கரெக்டான அளவு செவக்கணும், ஓவர் ஃப்ரை பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஒரு பொடி தான், ஆனாலும் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கவனம் தேவைங்க. இது பாருங்கள், ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் கொப்பரை சேர்த்துக்கலாம். இது வந்து கொப்பரை இல்லைன்னா டெசிகேட்டட் கோகனட் நம்ம இஷ்டம். இது நான் வந்து டெசிகேட்டட் கோகனட் இருந்ததுன்னு சொல்லிட்டு இதை போட்டிருக்கேங்க. அது கூட உலர்ந்த தேங்காய் பொடி தான், கடைகளில் ஈஸியாக கிடைக்குது. இதையும் சேர்த்துட்டு இப்போ இந்த சூட்லேயே ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே அது செவந்துடும், ரொம்ப செவக்கக்கூடாது. அந்த சூட்லேயே அது லேசாக வறுப்பட்ட மாதிரி ஆகிடும் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் போதுமானது. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் வச்சிருக்கலாம். இப்போ இதுலேயே வந்து உப்பு கூட போட்டு வச்சிடறேன். இப்போ கிட்டத்தட்ட இந்த குவான்டிட்டிக்குனாக்க நம்மளுக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போடலாம். இப்போ நல்லா ஆறிய பிறகு முதல்ல இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஒரு திருப்பு திருப்பிய பிறகு தான் வந்து பூண்டை சேர்க்கணும். முதல்லயே பூண்டு போட்டாக்கா இது வந்து நல்லா பொடி ஆகாது. இப்போ இது வந்து புளியை தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இந்த பூண்டு தனியாக வச்சுருக்கேன். முதல்ல இதை மட்டும் போட்டுட்டு ஒரு தடவை நல்லா பவுடர் பண்ணிய பிறகு அதை சேர்த்துக்கலாம். மிக சுவையான gasagasa podi தயாருங்க. இப்போ நம்ம பண்ணதுக்கப்புறம் ஒரு தட்டில் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் ஆற வச்சுருங்க. ஏன்னா லேசான சூடு இருக்கும் நம்ம மிக்சியில் போடுறப்ப. அது ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு அப் அப்பப்போ கொஞ்சம் கலந்து விட்டுட்டு ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கனாக்கா டூ டு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் வச்சுருக்கலாம். ஒன்றும் வாசனை வராது, நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த பூண்டு பச்சையாக சேர்க்குற மாதிரி நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். பச்சையாக தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஷெல்ஃப் லைஃபும் இருக்கும். இருக்காதுன்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். நம்ம தகுந்த அளவு உப்பு புளி காரம் எல்லாம் சேர்க்குறப்ப டெஃபினட்டாக ஷெல்ஃப் லைஃப் இருக்கும். அதனால் வந்து இந்த ட்ரை பவுடர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதில் இருக்கிற வாசனை போயிடும், கெட்டு போகாது. கொஞ்ச நாள் கழிச்சா கொஞ்சம் வாசனை குறையும், அவ்வளோதான். மற்றபடி வந்து நாங்கள் இந்த மாதிரி வந்து நிறைய விதமான பொடி வகைகள் செஞ்சு வச்சுப்போம். அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக நம்ம வீடுங்களில் செய்கிற ஒரு டிஷ்ஷு தான் இதை. யார் வேணால் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டாக்கா, எஸ்பெஷலி நான் வந்து எதுக்காக இதை elderly பீப்புளுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வேளை தனியாக இருக்கலாம், குழந்தைங்கள்லாம் அப்ராடில் இருக்கலாம், செய்ய முடியாமல் ஒரு நிலைமை இருக்கும். அது மாதிரி இருக்கிறப்ப வீட்டில் பசங்க வர்றப்பயோ செய்கிறப்பயோ பொண்ணுங்க வர்றப்பயோ இந்த மாதிரி விதவிதமான பொடி வகைகள் செஞ்சு வச்சுட்டாக்க அவங்களுக்கு எப்போ வேணும்னாலும் வந்து சாதத்தில் வேறு எதுவும் செஞ்சிக்க முடியலனாக்கா இந்த மாதிரி நெய் போட்டுட்டு இதை கலந்து சாப்பிட்டாக்கா அந்த ஒரு டிஷ் சாப்பிட்டாலே ரொம்ப போதுமானதாக இருக்கும். இப்போ இதை வந்து இட்லிக்கும் தொட்டுக்கலாம், தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அதே நேரம் வந்து சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம பண்ணலாங்க, பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொன்றும் விதவிதமான காம்பினேஷன், எல்லாமே ஆரோக்கியம் தரும் உணவு தான் சேரும். இந்த நம்ம நாட்டில் இருக்கிற மருத்துவ குணம் உள்ள உணவுப் பொருட்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த கசகசா. இந்த கசகசாவை யூஸ் பண்ணிட்டு இன்னும் நிறையா டிஷ்ஷஸ் பண்ணலாம். தொடர்ந்து poongaatru சேனலை பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் சொல்லித்தரேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.